ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உங்களையெல்லாம் வந்து நான் எல்லாத்துக்குமே வந்து காரணத்தை வந்து சரியாக நடந்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒன்று. ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்மா, நான் இல்லைங்கள. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நான் டைம் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்துட்டேன். எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுக்குமே வந்து இப்போ இஷ்டம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து எனக்கு ஒரு விஷயத்தில் வந்து கரெக்டான ஒரு விஷயமா தான் படுது. நான் அதுக்கு மேலே வந்து எதையும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிறது கிடையாது. சரி பண்ணால் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் வந்து எந்த இதில் இது பண்ணணுமோ அந்த இதில் நாங்கள் மாற்றிக்கணுங்கிற அவசியத்தை தான் நான் தேடிக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உங்களுக்கு புரியுதுப்பா, புரியாமல் கிடையாது. நம்மளால் இதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்க முடியுதா முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்து நடந்துக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து இதெல்லாம் முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் என்னென்ன அவசியம் இருக்கோ அது வந்து புரிய ஆரம்பிக்கும், புரிய ஆரம்பிக்காமல் இருக்காது நம்மளுக்கு. இதையெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து சரியாக ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம், நினைக்காம இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு தான் நம்ம மனசை வந்து இது பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க அதெல்லாம் நம்ம இப்போ பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம். நம்மளுக்கு இதுக்கு மேலே எதுவும் வந்து சரியில்லை அப்படிங்கிறப்போ தெரியுதுன்னா அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு தான் போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான். எனக்கு இந்த விஷயத்தில் எதையுமே வந்து இவங்களை இது பண்ணிக்க தோணலை. ஏன்னா ஒரு சில நேரங்களில் இவங்களையெல்லாம் வந்து நம்ம நல்லவங்கன்னு எடுத்துக்கிட்டு போனாலும் அதெல்லாம் வந்து அவங்க நல்லவங்கங்கிற ஒரு இதெல்லாம் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு எதையுமே வந்து இப்போ இப்போ நிலமையில வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிறது தானே நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி விட்டுக்கோங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம், அடுத்தடுத்த இதில் நம்ம எல்லாத்தையுமே வந்து மாற்றிக்கிறதுக்கு பார்த்துக்குவோம், ஒன்றும் சரியாக வரலன்னா நம்ம மாற்றிக்கிறதுக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் கிடையாது. எதுவுமே வந்து நம்மளுக்கு நடக்கிறது நடக்கட்டும், நடந்த விஷயங்களை நம்பி எதுவுமே வந்து மாற்ற போகிறதில்ல, மாறுறதும் கிடையாது. மாறுறதுனால என்ன ஆகிட போகுது, உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான். சரியாக இருக்கிறது எது எதுன்ட்டு நீங்கள் யோசிக்கிறத பொறுத்து தான். எந்த விஷயமா இருந்தாலும் எங்களுக்கு தெரியுது, தெரியாமல் கிடையாது. எனக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமலாம் இருக்காது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் அதெல்லாம் வந்து நானும் சொல்ல விரும்பலை, எதுவும் இது பண்ண விரும்பலை. எதா இருந்தாலும் உங்களுக்கு தெரிய வேண்டிய நேரத்தில் தெரியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே நாங்கள் வந்து இனிமேல் எந்த விதத்துலேயுமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து மாற்றணுங்கிற இதெல்லாம் கிடையாது. எதையுமே வந்து நான் எல்லாமே சரி பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான் வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து நம்மளுக்கு எதனால் வருது வரல அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்த்துக்காம எதுவும் வந்து செய்ய முடியாது. போக போக உங்களுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, சரி விடுங்க, நம்ம அதெல்லாம் பார்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்து முடிவெடுத்துக்க வேண்டியதுதான். இதுக்கு மேலே நம்ம வேறு யாருக்கிட்ட நம்ம சரியாக ஒரு விஷயத்த வந்து செய்ய போகிறோம்? யாருக்கிட்டையும் எதுவும் வந்து செய்ய போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும்.